ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் முத்துராம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஜானு அம்மு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம். கரெக்டா இருக்குதா? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஜானு அம்மு நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டேன் முத்துராம், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆ அனைவரும் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. ரொம்ப நாள் லைவ் போட்டிருக்கீங்க. ஆமாம், ரொம்ப நாளாச்சு போட்டு. இன்னைக்கு தான் லைவ் வந்தேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வளர்மதி, ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சிஸ்டர். அண்ணா தங்க தம்பி அக்காவா தெரியல. Sweet Ammu hi bro, hi sweet Ammu, hi hi hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெயா. என்னது ப்ரொஃபைல் போட்டு ஒரு ரசிகையாக இருக்கிறீங்க. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்குங்க. Hi Sathya M Swathi Chennai. Hi Swathi, எப்படிங்க மேடம் நல்லா இருக்கீங்களா? வீட்டு நல்லா இருக்காங்களா? எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சரி பட்டறையில் லைவ் இல்லை, சரி ஒரு ரொம்ப நாளாச்சு, சாரி பட்டறையில் வேலை, ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, சரி ஒன்று அப்படியே லைவ் போடலான்னு.
ம். எங்கள் நான் சேலம் அவார்ட்ஸ்ல பார்த்தேன். அப்படிங்களா? Okay okay okay. Thank you அம்மு. ரொம்ப நன்றி நன்றி. ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை. தோசை, பொட்டுக்கடலை சட்னி. உங்கள் வீடியோலாம் சூப்பர். உங்கள் டான்ஸ் சூப்பர். ரொம்ப நன்றி நன்றிங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Thank you thank you. Siya like done. Thank thank you. Live வந்தது செம்ம ஹாப்பியாக இருக்குது. அப்படியா? எனக்கு ஹாப்பியாக இருக்குது. உங்கள்கிட்ட பேசணுன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? இன்றைக்கி வந்து சனி. சாப்பிட்டேன். ஹாய் வினோத். சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேன். ஹாய் சத்யா. ஹாய்ங்க ஹாய்ங்க. கொஞ்சம் தமிழ்லேயே கூட கொஞ்சம் டைப் பண்ணுங்கள், டக்குன்னு படிப்பேன். இங்கிலீஷ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தப்பாக படிங்க, லேட்டாகுது. டான்ஸ் சூப்பர் ஆடுறீங்க bro. God bless. Thank you தேங்க்யூங்க ரவி சார். ரொம்ப நன்றிங்க நன்றிங்க. ரொம்ப thank you thank you thank you. இவனுடைய வீடியோ எல்லாம் ரொம்ப நம்ம ரொம்ப நன்றிண்ணா செல்வண்ணா. ரொம்ப thank you. ரொம்ப நன்றி நன்றி. தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. நீங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் உங்களோட அன்பும் ஆதரவும் என்றைக்குமே எனக்கு தொடர்ந்து கொண்டு இருக்கணும். விஜய தி விஜய் மாப்பிள்ளை திவ்யா ரொம்ப நன்றிங்க நன்றிங்க. ரொம்ப thank you thank you மச்சான். ரொம்ப நன்றி. நலமா? நலம் நலம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ரேவதி ஹாய் அண்ணா. ஹாய்மா ஹாய். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்பா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. அம்பிகா பூமிகாவா? பூமிகா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்க.
மெசேஜ் ரீப்ளே பண்ணல. டான்ஸ் சூப்பர். தேங்க்யூங்க. இந்த பேரு டக்குன்னு இதில் எழுதியிருக்கீங்களா, அதனால் இங்கிலீஷில் டக்குன்னு அது புரியல. தமிழில் கொஞ்சம் அனுப்புனீங்கன்னா புரிகிற மாதிரி வேடாக தான் தெரியும். அது என்னன்னு தெரியலைங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கங்க. How are you? நல்லா இருக்கு, நல்லா உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது. ரேவதி ஜிஆர்கே ரொம்ப தேங்க்யூங்க, thank you, ரொம்ப நன்றி, நன்றி. ரஞ்சினி ரொம்ப thank you, thank you வந்ததுக்கு லைவுக்கு. வேலை எப்படி இருக்குது? வேலை இன்னைக்கு இல்லை, அதான் உக்காந்துட்டு எனக்கு லைவ் பேசலான்னு. வீடியோஸ் தான் எடுப்போம். சரி, ஒரு பொண்ணு லைவ் போட்டு பேசிட்டு இருந்துச்சா, அப்புறம் எனக்கு தோணுச்சு சரி லைவ் போகலாம், அன்றைக்கி வேலை தான் இல்லையே. நான் திருச்சியில் பார்த்தேன், நல்லா இருந்தா. மதுரை, மதுரை வாங்க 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 நண்பர்களே. பூமிகா இன்னும் thank you, தேங்க்யூம்மா. How are you? நல்லா இருக்கேன் கார்த்திக், கார்த்திகா பி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Okay sir. அது ஆர்இகேஹெச்ஏ சிஹெச்ஆரா ரட்சிதா என்னான்னு தெரில பேர். நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. I miss you video bro. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் போடுறேன். மணி how are you? நல்லா இருக்கேன் மணி சார், நல்லா இருக்கீங்களா? செந்தில்குமார் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நலமா? Thenmozhi hi Sathya, hi Mozhi madam, நல்லா இருக்கீங்களா? சார் உங்கள் பற்றையில் எனக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்குமா? இங்கே வேலைகளுக்கு ஆள் இல்லையே ப்ரோ, இருக்கிற ஆளுகளுக்கே வேலை இல்லையே. கண்டிப்பா வேலை இருந்தா கண்டிப்பா நான் கூப்பிடுறேன். எப்படி இருக்கீங்க சத்யா? சென்னையிலிருந்து உங்கள் மதிய வணக்கம். மதிய வணக்கம், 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 வணக்கம். அஞ்சு சிஸ்டர் அண்ணா அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி, நன்றிங்க. அஞ்சு கூட வந்து வீடியோ எடுத்தீங்களா? தேன்மொழி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தேன்மொழி. ஜெயா எங்கள் ஊர் உங்களுக்கு பார்க்க சேலம் கண்டிப்பாக வரணும் சத்யா, ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக வாங்க, சேலம் வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். நான் பட்டறைக்கு வாங்க, வீடியோஸ்லாம் போடலாம். ஜானு நீ லைவில வந்து எங்களுக்கு சந்தோஷம். Thank you, thank you Janu, ரொம்ப thank you. Hi Anna, hi.
தம்பி channel okay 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 okay. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். காலைல சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பிடல, சாப்பிடணும். மணி என்ன இப்போ? ரெண்டு மணி ஆக போகுதா? ஒன்றே முக்கால். இல்லை ஒரு மூணு மணிக்கு சாப்பிடுவோம். ஹாய் மதன் சார், எப்படி இருக்கீங்க? ஸ்வீட் அம்மு சாப்பிட்டாச்சா ப்ரோ? ஆ காலைல சாப்பிட்டேம்மா, தோசை சாப்பிட்டேன். மத்தியானம் ஒன்றும் சாப்பிடல. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வினோத் ஹாய் வினோத், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்த நிமிஷமே ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கம் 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 ப்ரோ. சேகர் சார் ரொம்ப வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லா லைக் போடுங்க உறவுகளே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வினோத் ஆர் ஹாய் அண்ணா. வணக்கம் வணக்கம். ஹாய் தியாவா ஆர் ஹாய். ஆமாம் ஆமாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? உங்களை ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷம். சாரி, பேசுறது ரொம்ப சந்தோஷம். லைக் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா உங்கள் பற்றையில் அட்ரஸ் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் லைவ் வர்றது யாருக்கும் தெரியாது. அதான் டக்குன்னு வரவும் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல. அவங்க ஒர்க்கில் இருப்பாங்க. லைவ் போடணுன்னு சொல்லியிருந்தா எல்லாம் வந்திருப்பீங்க. நான் டக்குன்னு இப்போ தான் வேலை இல்லைனால லைவ் போட்டிருக்கேன். இன்று வேலை செய்யும் இடத்தில் ஒரு வீடியோ எடுங்கப்பா. டெய்லியும் வேலை செய்கிற வீடியோ தானே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வேலை செய்கிற பேசுறது ஓனா ஆ பார்க்குறீங்களா? அண்ணா நான் திருவாரூர் சூர்யா, உங்கள் தங்கச்சி. ஆ வாமா சூர்யா, நல்லா இருக்கியாம்மா? மச்சான் நல்லா இருக்காப்லையா? வேலைக்கு போயிட்டாரா இல்லை வீட்டில் இருக்கிறாரா? ரேகா டைக் it. எத்தனை எத்தனை ஹார்ட்டு? பச்சை கலரு, ரோஸ் கலரு, மஞ்சள், கருப்பு. ஹாய், என்ன பேர்? புனிதா. ஹாய் புனிதா. எங்கள் எங்கள் டான்ஸ் சூப்பர் ப்ரோ. ஓகே ஓகேம்மா. ஸ்வீட் அம்மு அண்ணா, சூர்யாவுக்கு நான் தான் லிங்க் அனுப்புனேன். அப்படிங்களா? ஓகே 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 ஓகேம்மா. எனக்கு எனக்கு என்னல்ல ஸ்பெஷல் வீட்டில் என்ன என்ன சாப்பிட்டீங்க? என்ன கேட்குறீங்க? உங்களை கேட்குறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன அந்த நீ தான் லிங்க் அனுப்புனீங்களா? ஓகே ஓகேங்க. அந்த அன்னைக்கு ஓகே ஓகே ஓகே. திருவாயூர் திருவிழா ஆரம்பம் அண்ணா. ஓகேப்பா okay. Black colour shirt super Sathya. இது பிளாக் இல்லைம்மா, ப்ளூவு, கரும் ப்ளூ. தம்பி நலமா? அண்ணா நல்லா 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 இருக்கேங்கண்ணே. அல்டர் வித் மீ. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. சத்யாண்ணா உங்கள் பற்றை எப்படி வரணும்? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க பாலாஜி சார்? எப்படி வரணும்? எங்கள் பற்றை வந்து கொல்லாப்பட்டி பைபாஸ் சேலத்தில் இருக்குல்ல, அங்கே தான் இருக்குது பற்றை, அங்கே தான் இருக்கோம். ரொம்ப நன்றிங்க கோபால் சார். வணக்கம் வணக்கம். எல்லா வணக்கம் வணக்கம். அரூர் தளபதி அண்ணா, வர வர வீடியோ எல்லாம் மாசா சூப்பராக இருக்கு அண்ணா. ரொம்ப தேங்க்யூங்க தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. அண்ணா மின்னா மின்னாம்பள்ளியா? அப்படிங்களா Balaji sir? Okay okay okay. மின்னாம்பள்ளியில் இருக்கிறீங்களா? பக்கம் தானே நம்மளுக்கு மின்னாம்பள்ளி. பன்னெண்டு வயது லைக். ஓகே அரூர் தளபதி, பன்னெண்டாவது லைக். ஆ ரொம்ப நன்றி நன்றிங்க. ரொம்ப thank you thank you thank you. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது, இருக்கும். உங்கள் ஆதரவு என்றைக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். சத்யா அண்ணா பாய் அண்ணா. Okay okay, take care take care, பார்த்து போங்க. சூப்பர். ஓகே ஓகேப்பா. அரூர் தளபதி, சூர்யா பாப்பா வீட்டுக்காரர் தம்பி. ஓகே ஓகே ஓகேங்க. பற்றையில் உங்கள் நண்பர்களெல்லாம் எங்கே மச்சான்? என் நண்பர்களாவா? நண்பர்களில் தம்பியும் அதான் ஒரு பையன் வேறு செல்லை பார்த்துட்டு இருக்கிறாப்புல, வேலை இல்லையா அதனால். என் தம்பி இப்போ தான் உள்ளே வராப்புல. வாடா டேய், ரெண்டு வார்த்தை சொல்லி பேசுகிறா.
யார் சொன்னா?
லைவ் லைவில் இருக்கிறீங்க வா.
அட ஆமா, நீ பேச நீ பேசணும்
அதான் வெக்கப்படாத வாடா, ரசிகர்கள் அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வா வாடா.
பேசணும் பேசணும். அட நீ பேசணும்.
ரொம்ப கூச்சப்படுறாப்புல. All friend bye. Okay okay okay, தேங்க்யூங்க. அரூர் ஜோடி நலமா?
அப்புறம் நண்பர்களே, அப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? விக்கி அண்ணா உங்கள் மூஞ்ச.